முருகா பலகரையும் தாழ்த்திவா எப்பா நிலமுறையா வேண்டாமல் தலைய வேற தாழ்த்திரா குறையாது. எப்பா அட்டு தண்ணி பெருந்தூரும்
ஆத்து தண்ணி பெருதோறும்
ஐயா போல் செல்வி போல் சேரும் போட்டு கலவாடி துதி என ஓதி. அப்பா அனந்த சங்கர நினைக்காது முருகா நினைத்த புள்ள முளைக்காது ஆத்துக்கு வழி ஆடலாமோ தாயால மேல. எப்பா பரிவாரம் 800 ஐயா பணத்தை சாத்தி குடலூர் கூட்டுக்கு போய் தமிழ் தமிழ் என ஓதும்.
வணக்கம்.
வணக்கம். நல்லது.
நல்லதுங்க.
ஆத்தாளை அபிராமோலி அந்த எல்லாம் பூத்தாளை பாத்திரமும் இனத்தாளை உக்கரியத்தில் ஒரு ஒருதும் இல்லையே.
ஆ தலையா விடாம அந்த மில்லாப்பு தாளை மா ரொம்ப நேர தாளை ஒருத்தங்கம் இல்லையே.
அப்படி என் தாய் திருநாடாக
ஆ ஆஹா
இந்த நொச்சிக்காடு கிராமத்தில் சிற்றேறக்குறைய 9 ஆண்டு காலம் விடாமுயற்சியாகத்தானே என்னை இங்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார்கள்.
ஆ ஆ ஆ
இந்த காத்துராயசாமி கழுகிறது விருதல் ஆரிமாலா திருக்கல்யாணம் என்ற நாடகம் 9 ஆண்டு காலம் சிறப்பாக நடத்தினேன்.
ஆ ஆ ஆஹா
அப்படி இந்த அம்பாளாகத்தானே எப்படியானே கன்னிகாபரமேஸ்வருடைய பாகத்திற்கும் அம்பாளுடைய பாகத்திற்கும் பல கிராமத்திலிருந்து நாடகம் பார்க்க வந்த நாடக கலா ரசிகர்களுக்கும்
ஆ சரிபடியான ஆ அம்மா ஆ ஆ பல ரசிகர் ஆ
எமது ஆசான் இருந்து மறைந்த அமரர் மேல்வாரி சென்ற we Manickam நாடக பேராசிரியர்.
ஆசான் ஆ அமரர் Manickam ஆ
அன்னை கருமாரி என்றால் அயில் வினை தீர்ந்து விடும், அன்பான பக்தருக்கு அருள் தந்தை காத்து விடும். அம்மா அன்னை மகமாரி என்றால் அயில் வினை தீர்ந்து விடும். திறப்பினி தீர்ப்பவளா அம்மா திருவேற்கடமுதவளா திருத்தி வந்த சுந்தரருக்கு ஐயன் நோய் நொடி வைத்திட்டவளா எம்மா அன்னை மகமாரி என்றால் அயில் வினை தீர்ந்து விடும். குலமழிந்த தாசியரில் கும்பவலி தீர்ப்பவெல்லாம் ஓடி வந்து அன்பாருக்கு நோய் நொடி வச்சிருப்பவெல்லாம் எம்மா அன்னை மகமாரி என்றால் அதுவே தின்று விடும்.
ஓ
இந்த நொச்சிக்காடு கிராமம் இருக்கிறது.
ஆ இருப்பா இருப்பா. ஆ
தேவனாம்பட்டின பேராசான் அமரர் வேலாத பக்தன்.
ஆஹா.
அதாவது இந்த காத்ராயசாமி கழுகிறது நாடகம் இந்த தொண்டமானத்தை சங்கிரிப்பும் கோவிந்தசாமி படையாட்சி தான் இந்த நாடகத்தை ஏற்றிருக்கார்.
ஆ ஆ ஆ தொண்டமானத்தம் ஆமா.
இந்த கருமாரியம்மன் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் சுந்தரராஜன் கருபங்கம் உண்ணாமலை சத்திச்சாவடி செல்வராஜும் ஐயா வில்வநகர் வாழ்பவரான் செல்வன் வேல் ஆயுதராம் வில்வநகர் வாழ்பவரான் அவர் செல்வன் வேல் ஆயுதராம் சொல்லும் கவி எழுத அல்லல் பிணித்திருப்பவராம் எம்மா அன்னை கருமாரி என்றார் அதில் விடும்.
ஆ ஆ
என் தாய் திருநாடாகத்தான் இதுகளும் எங்களுக்கு அரிசுவான உணவை கொடுத்து
சகலம் தம்பி வா ராஜா
அரிசுவான உணவு கொடுத்து 2 நாள் நாடகம் நடத்த வாய்ப்பு அளித்த கிராமவாசிகளுக்கும் தர்மகத்தா சர்ச்சைகள் நாட்டாமத்தார்கள் பல கிராமத்தின் ஆடுகுமாருக்கு வந்த கலா ரசிகர்களுக்கும் எமது ஆசாருக்கும் உமக்கும் அப்பரிவாளன் அடியவன் ஆயனும் கடையவன் சிறந்தார்ந்த வணக்கம்.
ஆ அளித்தேன் ஆ ரசிகர்களுக்கும் ம் வணக்கம் வணக்கம்.
இந்த நிறுவனம் நடத்த முடியாத நாடகம்
நாடக விளம்பரம் இனியாவா
புண்ணியமான சருக்கமாக தரதுகிடம் கர்ணன் காண்டிவன் சண்டை, கர்ணன் மோட்சம்.
ஆ கர்ணன் காண்டிப சண்டை, கர்ணமாட்சியம்.
டேய், எல்லா வாத்தியாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு பகவானை கண்டவுடனே மோட்சம் உண்டு.
ஓ ஆ ஆஹா.
அதுவே பகவான் கர்ண மோட்சம் பார்த்த முடியாது.
ஆ ஆ ஆ யுத்தம், ஆ
கர்ணன் காண்டிவன் சண்டை, 16 நாள் யுத்தம், கர்ணன் மோட்சம். நாடகம் சிறும் சிறப்பாக நடைபெறும்.
நடைபெறும்.
நடத்த முடியாத நாடகத்திலே உங்கள் பிள்ளை தவறு செய்து விட்டால் எப்படி ஆட்கொள்கிறோம், அதேபோல் எங்களையும் உங்கள் பிள்ளை போல் ஆட்கொள்வாறு பணியுடன் சிறந்த அந்த வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ம் ஆ நாடகத்துக்கு ஆ டில்லி அதிகமா துரியோதனன் கோலவரும்.
கதாபாத்திரமாக முடியாது தில்லி அத்திவாரத்து வேந்தன் பாக்கியா துரியோதனன் கொழு.